அனைவருக்கும் வணக்கம். இந்த ARIVOM AANMEEGAMUM JOTHIDAM சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு புத்திரபாக அமைப்பு அப்படின்ற தலைப்பு. ஓகேங்களா? ஆல்ரெடி இதை பற்றி 2 பதிவு வந்திருக்கு. ஒரு பதிவில் வந்து ஆண் ஜாதகத்தில் புத்திரபாகிய அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தோம். அதே பெண் ஜாதகத்துலேயும் புத்திரபாகிய அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதேமாதிரி ஒரு ஆண் ஜாதகத்தில் புத்திரபாகியமாக நம்ம கருத வேண்டியது 3 கிரகங்கள் எடுத்தோம். இது ஒன்று வந்து சூரியன் தந்தைக்காரகன், சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகன், குரு வந்து புத்திரகாரகன். இதை வச்சு நம்ம ஆண் ஜாதகத்தில் எப்படின்றத கண்டுபிடிச்சோம். இவங்க 3 பேரும் எந்த டிகிரியில் இருக்காங்க அப்படின்ற கண்டுபிடிச்சி அந்த 3 டிகிரியை ஒன்றா கூட்டி அது வர தொகையை வந்து 360 வகுத்தோம். வகுத்து ஒரு எண் வரும். அந்த எண் எந்த டிகிரி எந்த ராசியில் வருதோ அந்த ராசியை இவங்களுக்கு புத்திரபாகியமே கொடுக்குற ராசியாக கருதப்படும். அந்த ராசி அதிபதி, அந்த ராசி வந்து ஆண் ஜாதகத்தில் ஆண் ராசியாகவும் பெண் ஜாதகத்தில் பெண் ராசியாகவும் இருக்கணும். அதே மாதிரி அந்த ராசி அதிபதி வந்து நவாம்சத்தில் ஆண் ஜாதகத்தில் ஆண் ராசியாகவும் பெண் ஜாதகத்தில் பெண் ராசியாகவும் இருக்கணும்னு பார்த்தோம். அந்த ராசி அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சிறப்புன்னு பார்த்தோம். அது சுபர்கள் பார்த்துருந்தா சிறப்புன்னு பார்த்தோம். அதேமாதிரி பெண் ஜாதகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து எடுக்க வேண்டிய கிரகங்கள் வந்து சந்திர பகவான் தாய்மைக்கும், அதுக்கப்புறம் களத்திரக்காரன் செவ்வாய் பகவானும், குரு வந்து புத்திரகாரனும் எடுத்து பார்த்தோம். ஸோ இது ரெண்டுத்தையும் பார்த்து நம்ம வந்து எப்படி அமைப்புன்னு பார்த்தோம். இப்போ திருமண பொருத்தம் நம்ம பார்க்கச்சே வந்து இந்த 2 ஜாதகத்தை வச்சு கம்பேர் பண்ணிச்சே இவங்களுக்கு நம்ம ஜோதிடர்கிட்ட என்ன கேட்போம், இவங்களுக்கு புத்திரபாகியம் இருக்கா, இவங்க நல்லா இருப்பாங்களா அப்படின்றத நம்ம கேட்போம். ஸோ அந்த புத்திரபாகியத்தை கண்டுபிடிக்க இப்படியும் ஒரு வழியே இருக்குது. இதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன சொல்லுவாங்க, 5ஆம் அதிபதி எப்படி இருக்கார், 5ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருக்காரா, 5ஆம் வீட்டில் வேறு ஏதாவது சுப கிரகங்கள் இருக்கா, அந்த 5ஆம் அதிபதி சுபகிரகம் பார்க்குதா, அவர் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருக்காரா, அவர் வந்து 6, 8, 12 மறையாமல் இருக்கா, இப்படிலாம் பார்த்து புத்திரபாகியம் பற்றி சொல்லுவாங்க. இதுதான் அது இன்னொரு வழி. இப்போ நம்ம இந்த மாதிரி கணித முறை வச்சு இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், இது எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இப்போ 2 பேர் ஜாதகத்துலேயும் ரெண்டு பேர் இதுலேயும் வந்து பலமாக இருக்குது, 4 டிக்கெட் விழுந்துடுச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ண உடனே வந்து ஒரு வருஷத்துலேயே வந்து குழந்தை பாக்கியம் அமைப்பு அதிகமாகவே இருக்குங்க. இதில் வந்து ஒருத்தருக்கு அதிகமாக பலம் இருந்து இன்னொருத்தருக்கு வந்து பலம் கம்மியாக இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு தாமதமாக குழந்தை பிறக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது ஒரு 2 வருடம், 3 வருடம், 4 வருடம் கழிச்சும் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 2 பேர் ஜாதகத்தையும் வந்து பலம் கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து குழந்தை பிறக்க பாக்கியம் இருக்கும். பட் அதுக்கு ரொம்ப டைம் ஆகிறதுக்கு வந்து அதை காலதாமதம், இவர்கள் காலதாமதம் பண்ணாமல் ஒரு குழந்தை பேறு மருத்துவரையோ அல்லது வந்து உங்களுக்கு கருத்தரு மையம் நிறைய வந்திருக்கு, அந்த அவங்கள தொடர்பு கொண்டு அவங்க ஆலோசனைகளை பெற்று குழந்தை பாக்கியம் பெற்று சீக்கிரமே வந்து அவங்க ஆலோசனை சீக்கிரமே குழந்தை பாக்கியம் பெற்று காலந்தாழ்வு வாழலான்று இது ஒரு எளிய வழியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து இந்த குழந்தை பாக்கியம் பற்றி அமைப்பை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்ற ஒரு சிம்பிள் வழி. இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நீங்கள் வந்து இந்த வழியை பின்பற்றி மேலும் பயன்பெற வேண்டும் என்று சொல்லி இந்த தலைப்பை இதோட முடிக்கிறோம்.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நன்மையை செய்வோம் என்று கூறி வேறு ஒரு நல்ல தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.